பாருங்கோ, எங்களுடைய மாங்காயை இப்பவும் முடியல. வேறுங்கோ, எங்களுக்கு உண்மையில இது ஒரு கொடுத்து வச்ச மாமரம்னு சொல்லலாம். பாருங்கோ, இந்த உண்மையில நல்ல ஒரு கொடுத்து வச்ச மாமரம் தான். உண்மையில எங்களுக்கு இந்த மாமரம் வச்சது வந்து அந்த பெரிய ஐயா எப்படி எங்களுக்கு அள்ளி தருவாரோ அவர் தான் இப்போ எனக்கு இந்த மாமரத்தை தந்துட்டால் மேலே போயிட்டார். இது வந்து அவருக்கு அந்த அந்தியட்டிக்கு அந்த ஒரு இதாக குடிப்பிரம் தான் ஒரு உயிர்த்த மரம்னு சொல்லி, அது உண்மையில் அவராகத்தான் இந்த மரம் வந்திருக்குது போல இருக்கு எனக்கு. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே எதுக்குள்ளாலையும் பாருங்கோ, இந்தா இந்த இன்னும் முடியலை. அந்த தெரியுதா?
ரைட்.
இந்த பார்த்தீங்களா, அதில் ஒன்று அந்த கொஞ்சம் இதாக போயிட்டுது. பார்த்தீங்களா, எங்களுக்கு இன்னும் மாமரம் வந்து காய்ச்சி முடியலை. அதாவது இன்னும் பிஞ்சு பிஞ்சாக வந்து ஒன்று இருக்குது. அந்த அதுக்குள்ளால காட்டுங்கோ, பார்த்தீங்களா, நல்ல பிஞ்சுகளெல்லாம் வந்து ஒன்று இருக்குது. ஓகே, வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேணும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து நாங்கள் டெய்லி சமையல் தான் போட்டுக்கொண்டிருக்கிறோன்னா, அதாவது இன்றைக்கும் சமையலுக்கு தேவையான கறித்தூள் தான் இன்றைக்கு எப்படி என்ன மெத்தட்டில் செய்ய போகிறோன்னு சொல்லி உங்களுக்கு காட்ட போகிறேன். அதாவது நான் மெத்தட்டெல்லாம் காட்டிட்டேன், ரெண்டு வீடியோ வந்து தூள் போட்டுட்டேன். இன்றைக்கு வந்து நான் எப்படி அந்த உறவுகளுக்கு பேக்கிங்கில் போடுறேன், எப்படி அதை செய்கிறேன்னு சொல்லி சில சில உறவுகள் வந்து என்ன ஒவ்வொரு ஒரு கேள்விகள் கேட்குறதால, அதாவது பிள்ளையா கேட்கல, அவிகளுக்கு நான் அந்த பதிலை நான் டெய்லி சொல்லி கொண்டிருக்காமலுக்கு இந்த வீடியோவை போய் பாருங்கன்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட போகிறேன். அதாவது என்ன இன்றைக்கு பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு கறித்தூள். அதாவது எல்லாருக்குமே இது தேவையான ஒன்று தானே,
சாப்பாட்டு உணவை ருசிப்படுத்துகிற இந்த
ருசிப்படுத்துறது இந்த கறித்தூள் தான். அதாவது இன்றைக்கு நான் எப்படி தரமான பொருள்களை போட்டு செய்ய போகிறேன், தரமான பொருள் தான் நான் போடுறேன். நான் இருந்தாலும் உங்களுக்கு நேரடியாக காட்ட போகிறேன். இன்றைக்கு அவ்வளவு இவ்வளவு காலத்திலும் ரெண்டு வீடியோவிலையும் சொல்லி இருக்கிறேன் எப்படி எப்படி தூள் வறுக்கிறேன்னு சொல்லி. அதாவது இன்றைக்கு வந்து அறுத்துறுத்து சொல்லாமல் அதில் வந்து நான் அறுத்துறுத்து எல்லாம் கணக்கு சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு வந்து நான் பெரிய ஒரு 25 கிலோ வார அளவு தூள் வந்து இன்றைக்கு நான் வறுக்க போகிறேன்.
இதோட இருக்கணும்.
இது வந்து எங்கே போக போகுதுன்னு கேட்டிங்களன்னு சொன்னால், கிளிநொச்சியில் இருக்கிற ஒரு அண்ணா வந்து அடிச்சிருக்கிறார். அப்போ நான் ஃபோனை எடுத்துட்டேன். எனக்கு யார் அடிக்கிறோம்னு எங்களுக்கு தெரியாதானே. அப்போ நான் வந்து உடனே ஆன்சர் பண்ணி அண்ணா சொல்லுங்கன்னு சொல்ல அவர் சொல்லியிருந்தார், இப்படி தங்களுக்கு மண்டபத்துக்கு வந்து கல்யாண மண்டபத்துக்கு வந்து தங்களுக்கு இந்த தூள் வந்து தேவையாக இருக்குது, உங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளலாமோன்னு சொல்லி. நான் சொன்னேன் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம், அவசரப்பட்டீங்கன்னு சொன்னால் டக்குன்னு எடுக்க முடியாது. இப்போ வந்து இங்கே மழைக்காலமும், அப்போ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி தான் அதை பதப்படுத்தி செய்ய வேணும். சும்மா வறுக்கிற நண்டி போட்டு சில பேர் இங்கே வந்து வறுக்காமலும் அப்படியே கொண்டு போய் மில்லில் திரித்து கொடுக்குற உறவுகளும் இருக்கணும். இருந்தாலும் நாங்கள் வந்து அப்படியே எப்படி செய்யணுமோ அதன்படி தான் வச்செடுக்கக்கூடிய மாதிரி, இப்போ வருஷக்கணக்கில் வச்செடுக்கக்கூடிய மாதிரி தான் நான் வந்து தூளை தயாரிக்கிறது. அதாவது சட்டியில் போட்ட உடனேயே அப்படியே கருக்கி கிறுக்கி எல்லாம் கொண்டு போகிறதில்ல, நிதானமாக இருந்து பொறுமையாக இருந்து அப்படியே சரியான பதத்துக்கு வறுத்தெடுக்கிறது தான் எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் செய்வேன். இப்போ வந்து அதைத்தான் உங்களுக்கு இன்றைக்கு செஞ்சு காட்ட போகிறேன். எல்லாம் ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறேன் பொருட்கள் எல்லாம். இப்போ வந்து வாங்குவோம், நாங்கள் அந்த என்ன மாதிரி தரமான பொருள்கள் எல்லாம் பார்த்து கொண்டு நாங்கள் தூள் வறுக்க வலிக்கிடுவோம். அதாவது தூளை வந்து நான் கடுமையாக வறுத்து காட்ட மாட்டேன், ஓரளவு மேலோட்டமாக உங்களுக்கு வறுத்து போட்டு அங்கால வந்து பேக்கிங் எல்லாம் போட போகிறேன். இப்போ நாங்கள் தூளை வறுக்க வலிக்கிடுவோமே.
ஓகே.
வாங்கோ, இப்போ நாங்கள் அந்த தூளை எப்படி என்ற பொருள்களை பார்த்து கொண்டு வலிக்கிடுவோம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்களோட வீடியோக்குள்ளே புதுசாக வரீங்களோன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் சில சில உறவுகள் இந்த வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போகிறீங்க. சில சில உறவுகள் இல்லை, எல்லா உறவுகளும் சப்போர்ட் பண்ணுறீங்கள் தான். ஆனால் இருந்தாலும் இன்னும் ஒருக்கா அதை ஒருக்கா அமர்த்திட்டு போனீங்களோன்னு சொன்னால் அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்கோ, நாங்கள் இப்போ வந்து எப்படி தரமான பொருள்கள்னு பார்க்கலாம். வாங்கோ, இதுலேயே உங்களுக்கு விளங்கும் தர்மினியோட தூளை பொற்றி. இங்கே இந்த காம்பு இந்த கையாலேயே அலையிற நான் வந்து உங்களுக்கு காட்டுறபடியாக தான். இங்கே பாருங்கோ, காம்புகளே இல்லாமலுக்கு நீட்டாக இந்த நீட்டாக வெட்டி வச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படித்தான் நாங்கள் இந்த செத்தெல்லாம் நோண்டி எடுக்கிறோம். நாங்கள் பாருங்க, டஸ் ஒன்றுமே இல்லை, நல்ல வடிவாக நீட்டாக வெட்டி நல்லா நீட்டாக எல்லாம் நோண்டி வச்சிருக்கிறோம். அதில் சில வழியில் ஒன்று ரெண்டு இப்படி காம்பு போகும் தான், அது எல்லாத்தையும் பார்த்து செய்யலாம். இந்த இப்படி இருக்கிறத தான் நாங்கள் இப்படி க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறோம். பார்த்தா உங்களுக்கே விளங்கும். இந்தியாவில் பார்த்தீங்களோன்னு சொன்னால் மெல்லிய பார்த்தீங்களா எப்படி பொலிசிங்காக இருக்குன்னு சொல்லி. இந்த
நம்பர் ஒன் மல்லி தான்.
நம்பர் 1 எல்லாமே குவாலிட்டியானதான் நாங்கள் வேண்டி இருக்கிறோம். உங்களுக்கே பார்த்தா விளங்கும். இங்கே நல்ல வெள்ளை மல்லி பொலிசிங்காக வேண்டி இருக்கிறோம். அதை நல்ல வடிவாக பிடிச்சி எல்லாம் நீட்டாக வச்சுருக்கிறோம். பார்த்தீங்களா, இந்த பக்குகளுக்குள்ள தான் போட்டு வச்சுருக்கிறோம். நான் வந்து இன்றைக்கு அளவு கணக்கு உங்களுக்கு சொல்ல இல்லை. நான் அளவு கணக்கு எல்லாம் என்னுடைய முதல் வீடியோவில் போட்டிருக்கிறேன். உண்மையில் அதில் போய் தயவு செய்து பாருங்கோ. அதில் நீங்கள் அடித்தா வரும். என்னுடைய வீடியோவில் தூள் 2 தரம் போட்டிருக்கிறேன். அதில் அளவு கணக்கெல்லாம் சொல்லியிருக்கிறேன். இது வந்து பெரிய ஓர்டர்ன்றபடியாக என்னால் சொல்ல முடியல. மஞ்சள் கட்டி எடுத்துருக்கிறேன். பார்த்துங்க, ஒரிஜினல் மஞ்சள் கட்டி தான் வேண்டி இருக்கிறேன். அதோட வந்து பெருஞ்சீரகம் பார்த்தீங்களா, நல்ல பொலுசிங்கான பெருஞ்சீரகம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சீரகம், இங்கால வெந்தயம், இங்கால மிளகு பிடைச்செல்லாம் நீட்டாக வச்சுருக்கிறேன். இஞ்சால இறைச்சி சரக்கு, இந்த கருவாப்பட்டை, கராம்பு, இந்த இது என்ன பூன்னு சொல்கிறது, அன்னாசி பூ, அது எல்லாமே சேர்ந்து வர மாதிரிக்கு கொஞ்சமாக எடுத்துருக்கேன்.
என்ன
என்னென்னா சில பேருக்கு வாசங்கள் பிடிக்காது, அதனால் கொஞ்சம் அந்த தூளுக்கு இது போடாட்டால் எடுக்காது தூள், அதனால் அதை எடுத்து வச்சுருக்கிறேன். மற்ற முக்கியமாக கருவேப்பமில்லை பார்த்தீங்களா, எல்லாம் கழுவி காய வச்சு நீட்டாக எடுத்து வச்சுருக்கிறேன்.
இவ்வளோ பொருட்களும் சேகரித்து நீட்டாக உண்மையில் இது இவ்வளோ துப்புரவு பண்ணுறண்டாலே எங்களுக்கு 3-4 மணித்தியாலம் போதாது. என்ன இதில் கழிவு ஒன்றும் பெறாது. எங்களுக்கு மனம் திருப்தியாக நாங்கள் இதை நீட்டாக துப்புரவு பண்ணி வச்சிருக்கிறோம். முதல்ல நாங்கள் மல்லியை வறுப்போம். பார்த்தீங்களா, இந்த மாதிரிக்கு நாங்கள் வறுத்து கொண்டிருக்கணும். நான் வந்து இன்றைக்கு பதங்கள் எல்லாம் சொல்ல இல்லை உண்மையில். நான் எத்தனை நேரம் இப்போ முதல் 2 வீடியோ போட்டுட்டேன். அதில் வட்டி பார்த்தா அறுத்து அறுத்து பதம் எல்லாம் சொல்லியிருக்கிறேன். ப்ளீஸ் அதில் போய் என்னுடைய எப்படி செய்கிறேன்ற பதத்தை பாருங்க, அப்போ உங்களுக்கு விளங்கும். என்னென்னு சொன்னால் இன்றைக்கு உங்களுக்கு நான் இந்த தரமான பொருட்களை காட்டணுமென்றதுக்காக தான் உண்மையில் எப்படி ஆயத்தப்படுத்தி செய்கிறேன். மற்றும்படி என்னென்னு சொல்கிறது, எல்லா உறவுகளும் கேட்குற மாதிரிக்கு தான் இதை செய்ய வலிக்கிறேன். இப்போ வந்து எங்களுக்கு இந்த தூள் வந்து போதாது. இது 25 கிலோவுக்கு ஒரு 28 கிலோக்குள்ளே தான் இந்த தூள் வரப்போகுது. எங்களுக்கு இது போதாது. இது நான் வந்து அவருக்கு அந்த பெரிய ஓடர் 25 கிலோ ஓடர் அந்த அண்ணா கேட்டபடியாக தான் இதை நான் டக்குன்னு உங்களுக்கு காட்டி ஒரு வீடியோ எடுக்கிறேனே தவிர எங்களுக்கு இது போதாது. நாங்கள் டெய்லி ஒவ்வொரு நாளும் 5-5 கிலோ தூள் வறுத்து கொண்டே தான் இருக்கிறோம். 5-5 கிலோ உண்டு, அதுவும் ஒரு 10 கிலோ வார அளவில் 5 கிலோ மல்லி, 5 கிலோ தூள், அந்த சாரி 5 கிலோ தூள்ன்றேன், 5 கிலோ மல்லி, 5 கிலோ செத்தல் அப்படி வறுத்தா எங்களுக்கு அங்கே 10-11 கிலோக்கு மேலே வரும் தூள், மற்ற பொருள்களும் போட. அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் தான் நாங்கள் வறுத்தோன்றிருக்கிறோம். அப்போ அந்த இதில் போடலாம். இப்போ இது வந்து நான் அந்த பெரிய ஓர்டர் வந்த காரணம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னென்னு சொன்னால், இது வந்து வேறு ஒரு ஆகல் எடுத்தது எங்கள்கிட்ட கிளிநொச்சியில் இருக்கிற வேறு ஒரு உறவு எடுத்தது. அந்த உறவு மூலம்தான் இந்த இவருக்கு தெரிய வந்தது, அந்த மண்டபக்கார முதலாளிக்கு தெரிய வந்தது. இவர் கிட்டத்தட்ட முதலாளியோ இல்லைன்னு சொன்னால் அங்கே வேலை செய்கிறவையோ தெரியா எங்களுக்கு ஃபோன் பண்ணி இருந்தவையல். நாங்கள் அப்படி கதை கேட்க மாட்டோம். இருந்தாலும் அவர் வந்து அந்த நாங்கள் முதல் கொடுத்த தூள் வந்து அவர் சாப்பிட்ருக்கிறோம், கறியை வந்து சாப்பிட்ருக்கிறோம். அதனால தான் இப்படி வேறு ஆட்களுக்கு கொடுத்து கொடுத்து தான் எங்களுக்கு இப்போ வேறு உறவுகள் எங்களுக்கு தொடர்புகள் வந்து கொண்டிருக்குது இந்த கறித்தூளுக்கு. அதாவது இப்போ என்னட்ட ஓர்டர் முன்னுக்கு முன்னுக்கு எடுத்த ஓர்டர் அந்த எடுத்த உறவுகள்லாம் இப்போ என்னட்ட வந்து கொண்டிருக்கிறோம் கூடுதலாக. இப்போ புதுசாக வெறியிறந்தான், அதை விட என்னட்ட எடுத்தாக்கெல்லாம் கூட இப்போ ஒருக்கா எடுத்து 2 தரம் எடுத்து இப்போ 3ஆம் தரமும் இப்போ எல்லாம் ரிசிப்ட் போட்டு வச்சுருக்கிறோம் அவைக்கு தூள் கொடுக்குறதுக்கு. உண்மையில பெரிய சந்தோஷமாக இருக்குது. இப்போ என்னன்னு சொல்கிறது, இப்போ தூள் வந்து பொறுமையாக இருந்து வறுத்துடலாம். ஆனால் இதை வந்து எல்லாம் அந்த வெட்டி கிட்டி செத்தலெல்லாம் நான் வந்து அப்படியே செத்தலெல்லாம் வெட்டாமல் போட மாட்டேன். அப்படி ரெண்டாக வெட்டினா தான் அதில் ஒரு இது இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக தெரியாதவர்களும் இதை ஒருக்கா பார்த்து செய்யுங்கோ. முழுசாக செத்தல் போட்டிங்கன்னு சொன்னால் அந்த வாசங்கள் வராது. அதனால் ரெண்டாக வெட்டி போட்டு அதுக்குள்ளே வர விதைகளை எல்லாத்தையும் கருகாமல் வருங்கோ. அண்டா நீங்கள் தூளை நல்ல பதத்துக்கு எடுத்துக்கொள்வீங்க.
இப்போ வந்து நாங்கள் மல்லி வறுத்துட்டோம் பாருங்கோ. இப்போ வந்து நாங்கள் அடுத்த மல்லியும் வறுக்க போகிறோம். இதுவும் இன்னும் ஒரு 3-4 தினம் வறுக்க கிடக்கு. வறுத்துட்டு நாங்கள் இனிமேல் அடுத்தது வந்து பொருள் என்ன அடுத்த செத்தில் வறுக்கல பார்ப்போம். நாங்கள் எல்லா மல்லியும் வறுத்து எடுத்துட்டோம் பாருங்கோ. இப்போ வந்து நாங்கள் அதோடையே சேர்த்து போடுவோம். இப்போ வந்து நாங்கள் அடுத்தது செத்தல் வறுப்போம். அளவளவாக போட்டு வறுத்தெடுப்போம். அடுப்பை கொஞ்சம் குறைக்கணும். இதோட வந்து நான் கருவேப்பமில்லை போட போகிறேன். என்ன சொன்னால் தனியாக கருவேப்பமில்லை வறுக்கவும் மேலாது, அப்படியே போடுவோம். ஏன்னா எல்லாத்தோட சேர்த்து போட்டாலும் என்னென்னு சொல்கிறது, எல்லாத்தோட என்ன அந்த இந்த கருவேப்பமில்லை வந்து கொஞ்சம் மினக்கட்டு வறுக்க வேணும். அதனால் இப்படி செத்தலோட போட்டால் தான் கொஞ்சம் எங்களுக்கு அந்த நீட்டாக அந்த கருவேப்பமில்லை வேகி தரும். இது போல் கருவேப்பமில்லையும் எல்லா இதுகளுக்கும் தான் அப்படியே முழுக்க சேர்க்கிறதுக்கு தான். செத்தலுக்கு நான் அந்த ஒரே போட்டு வறுக்க போகிறேன்.
இந்த கருவேப்பிலை கொஞ்சம் வாடிக்கொண்டு வந்துட்டேன்.
வாடிக்கொண்டு வருதோ என்னென்னு சொன்னால் இதை பச்சையாக இருக்கக்கூடாது. கருவேப்பமில்லை நல்லா இதாக இருக்க வேணும் பதமாக. இப்போ வந்து எங்களுக்கு இது நல்ல பதமாக வந்துடுது பாருங்கோ. இது வந்து நாங்கள் இப்படியே இருக்கும் இந்த கருவேப்பமில்லை இதெல்லாம். அப்புறம் நாங்கள் மற்ற செத்தல் எல்லாத்தையும் வறுத்து வறுத்து மேலே போட இந்த இதெல்லாம் நல்ல வடிவான பதத்துக்கு எங்களுக்கு வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ அங்கம் இந்த இதுக்குள்ள வர விதைகள் எல்லாத்தையும் கருவாமல் எடுக்கணும். இங்கே பார்த்தீங்களா, நான் கருவே இல்லை.
நல்ல பொன்னுரமாக இருக்கு.
ஓகே, இனிமேல் இதை நாங்கள் ராக்கி கொள்ளுவோம். இனிமேல் வந்து நாங்கள் எல்லா செத்தலையும் வறுத்து போட்டு பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் இது கடைசி செத்தல் வறுத்து கொண்டிருக்கிறோம். எல்லா செத்தலும் வறுத்து முடிஞ்சு. இங்கே பாருங்கோ, இந்த இதுக்கு இருக்கிற விதைகளை பாருங்கோ. இந்த கருவாமலுக்கு வேற ரக்குறது இதுதான் மெதட்டு. இந்த மெதட்டுக்கு தான் நீங்கள் வறுக்கணும். இப்போ இதையும் ரக்குவோம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் வறுத்தாச்சு. அங்கே காட்டுங்க, மல்லி செத்தல் எல்லாம் வறுத்துட்டோம். இப்போ வந்து பெருஞ்சீரகம் வறுக்க போகிறோம். அதை போடுவோம். என்னென்னா கிணக்காண்டபடியாக எல்லாம் ஒருக்கா ஒருக்காலாக போட்டு தான் வறுக்கிறது. அதோட நான் வெந்தயமும் போடுறேன். வெந்தயம் வந்து கிணக்கு அள்ளி போடக்கூடாது, ஓரளவில் போட்டிருக்கேன். அடுத்தது வந்து மஞ்சள் கட்டி அதோட போட்டோம்னா எங்களுக்கு அந்த வெந்தயம் எல்லாம் வேகி கொண்டு வரைக்கும் இந்த மஞ்சள் கட்டியும் வேகிடும். இப்படியே வறுப்போம். வறுத்து என்னென்னு சொன்னால் இப்போ இது வந்து அளவான பொருள்ன்றபடியாக நாங்கள் அப்படி ஒன்றடியாக போட்டு வறுக்கலாம். ஆனால் டக்குன்ட்டு ரக்கக்கூடாது. இப்படியே பதத்துக்கு நாங்கள் வறுத்து கொண்டிருக்கக்குள்ளேயே கொஞ்சத்தால மிளகு எல்லாம் போட போகிறோம். இப்போ வந்து நாங்கள் இந்த சரக்கு பொருள்களை போட்டுக்கொள்வோம்.
அதை தொடர்ந்து நாங்கள் மிளகாயும் போடுவோம். என்னென்னு சொன்னால் அது கொஞ்ச நேரம் வறுத்த பிறகு மிளகு போட்டால் நல்லதுண்டு போட்டு தான் இப்போ அதோடைய மிளகு போடுவோம். ஏன்னா புறும்புறும்பா வறுத்தால் நேரம் எடுக்கும். அதனால் நான் உண்டடியாக போடுறேன். ஓகே, இனிமேல் வந்து இவ்வளோத்தையும் சேர்த்து நாங்கள் வடிவாக வறுத்து கொண்டிருக்கணும். சின்ன சீரகம் வந்து நாங்கள் கடைசியாக தான் போட போகிறோம். இதெல்லாம் வறுத்து எங்களுக்கு ஓகே வந்ததுக்கு பிறகு தான் நாங்கள் சின்ன சீரகத்தை போட்டு கொஞ்சம் நேரம் வறுத்துட்டு ரக்க போகிறோம். என்னென்னு சொன்னால் சின்ன சீரகத்தை முன்னம் போட்டிங்கன்னு சொன்னால் டக்குண்டு கருகிடும். அதனால் சின்ன சீரகம் எல்லாம் போட்டுட்டேன். போடுற முழுக்க போட்டுட்டேன். சின்ன சீரகத்தை போட்டால் சரி. சரியான வேலைப்பாடு உங்களுக்கே பார்த்தா விளங்கும். சரியான வேலைப்பாடு. இப்போ கணக்கு டைம் எடுத்துருது. இப்போ எனக்கு இப்போ காலையில் தொடங்கினான், இனிமேல் தான் மதியம் சமைக்கணும். இப்போ பாருங்கோ, எல்லாம் நல்ல வடிவாக பதத்துக்கு வறுத்து கொண்டு வந்தாச்சு. இந்தா உங்களுக்கே பார்த்தா விளங்கும், கலரெல்லாம் மாறி எங்களுக்கு வந்துட்டுது. இப்போ வச்சு நாங்கள் சின்ன சீரகத்தை போட்டுக்கொள்வோம். இதையும் வந்து நாங்கள் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷமாக இப்படியே வறுக்க வேணும். ஏன்னா போட்ட உடனே வேகாது. இப்போ வந்து எங்களுக்கு எல்லாமே வறுவட்டு முடிஞ்சது. நம்ம நாங்கள் இதை ரக்கி கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல அந்த பதத்துக்கு நல்ல வடிவாக எல்லாம் வறுத்தெடுத்தாச்சு. இஞ்சால கீழே கருவேப்பமில்ல போடுது, ப்ளஸ் எல்லாம் திரிக்கேக்கில் சேரும். இஞ்சால மல்லி இஞ்சால எல்லாமே வறுத்தெடுத்துட்டோம். இனிமேல் வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இது வந்து ஆறட்டுக்கும் இப்படியே வந்து ஆறட்டுக்கும் ஆறுன பிறகு நாங்கள் திரிச்சு எடுத்து போட்டு வந்து நாங்கள் தொடருவோம். என்ன ஓகே.
ஓகே,
இப்போ வந்து தூளெல்லாம் திரிச்சு கொண்டு வந்துட்டார் பாருங்க. என்ன கலராக வந்திருக்குன்னு சொல்லி பாருங்க. நல்ல பவுடராக திரிச்சு கொடுத்துருக்கீங்க மில்லில்.
பாருங்க அந்த கலர் எப்படி இருக்குன்னு. நல்ல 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 சிவத்த கலர், சரிதானே?
நல்ல எல்லாம் குவாலிட்டியாக நீங்கள் பார்த்துருப்பீங்களான பொருள் எல்லாம் எப்படி போட்டு இப்படி தான் நாங்கள் தூள் செய்கிறது. சில பேர் வந்து சொல்லுவினோம் அந்த காம்பு போடுவினோம் ஏதோ அதில் தான் உரைப்பு இருக்காமன்னு சொல்லி, அதெல்லாம் கசரும் தூள்.
அது கசர் வந்து
அது கண்டிப்பாக கசரும். அது அந்த அந்த கசர்றதுக்குள்ள தான் அரிசியை போடினோம் பொரிச்சு. ஆனால் இன்னும் ஒன்று சொல்கிறேன், நிறைக்கு லாபத்துக்கும் போடுறது தான்.
அது நிறைக்கு லாபத்துக்கு போடுறது.
இன்னும் ஒரு அம்மா சொல்லியிருந்தவ, அதை நாங்கள் இதில் சொல்லிக்கொண்டு தொடங்குவோம். அந்த அரிசி போடுற தூள் தனக்கு துப்புரவாக பிடிக்காம, அரிசி பயிர் உளுந்தூள் எல்லாம் போட்டு திரிக்கிற தூள் தங்களுக்கு பிடிக்காதான். ஆனால் எனக்கு அவ மட்டும் இல்லை, கனவேர் சொல்லியிருக்கிறோம் அப்படியான தூள் நாங்கள் வேண்டுற இல்லையாண்டு. ஏன்னு சொன்னால் தாங்கள் வெள்ளை நாவா சமைச்சு போட்டு வேலைக்கெல்லாம் போட்டு வந்து சாப்பிட்டால் இந்த கறி பழுதாகுதாம். என்ன பிரச்சனை? அந்த அரிசி சோறு நாங்கள் காய்ச்சினா நாடுற மாதிரிக்கு தான் அந்த கறியும் அப்படி தங்களுக்கு கிடக்காமன்னு சொல்லி தாங்கள் அண்டிலேருந்து அந்த தூளை மாற்றிச்சு அவங்க சமைச்சு பார்க்குறதாம். அதில் நல்ல வடிவாக வருதாமன்னு சொல்லி கறியே இருக்குதாம். அடுத்த நாளும் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா நீட்டாக சமைக்கணுமாம். என்ன சொல்லி இருந்தவ கண்டிப்பாக இந்த தூளுகளுக்குள்ள அரிசி பொரிச்சு போடுறதும் ஒரு பிள்ளையாக இருக்கலாம்.
அப்படி தான் அந்த அம்மா சொல்லி கதைச்சவன்.
மற்றது காம்புகள் போடுறதுல ஒரு பிள்ளை, அந்த தூள் பிழைக்காது. ஆனால் காம்பு வந்து கயறும் கறிய நாங்கள் வந்து காம்பு பாவிக்கிறது இல்லை. இப்போ வந்து இங்கே இதை பாருங்கோ, இந்த இப்படி பொழுத்தி நல்ல குவாலிட்டியான பொழுத்தியில் தான் நாங்கள் பேக் பண்ணுறது. இதுவும் வந்து நாங்கள் அப்படியே ரோல் கணக்கில் இல்லை இல்லை அப்படின்னு எடுக்கல.
நிமித்தி வச்சுட்டு
அதில் எடுக்கலாமா?
அப்படி தான் எடுக்கலாம். இப்படின்னா வேற இப்படி வச்சா ரைட்.
இப்படின்னா சுற்றி சுற்றி எடுக்கணுமா?
ஆ
அப்போ இப்போ நாங்கள் இப்போ நான் வந்து அளவெல்லாம் வச்சுருக்கிறேன். ஆனால் இப்போ அளந்தெடுக்கல, அது இப்படியே ஒரு கணக்கு எனக்கு தெரியும், அப்படி எடுத்துடுறேன். ஓகே, இவ்வளோத்தே முதல் நாங்கள் பேக் பண்ணி இங்கே வைங்கோ.
பேக் பண்ணுவோம்.
நாங்கள் பிஸ்னஸ் அறை வந்து என்ன மாற்றி வச்சுக்கிடாது. பிஸ்னஸ் அறை வந்து இங்கே பக்கத்தில் இருக்குது. நாங்கள் இப்போ எங்களுக்கு கிளியர் இல்லை அந்த ரூமில் ஏண்டி போட்டு தான் நாங்கள்
வெளிச்சம் குறைய வேண்டாம். நாங்கள் பகல் பகலாக தூள் திரித்து ஆற விட்டு நேரம் போடுது.
இந்த வேலை. இப்போ எங்களுக்கு சரியாக எங்களுக்கு 8 மணி.
8 மணி
8 மணி என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இப்படி தான் என்ன செய்கிறது, டைம் காணாட்டா தூள் மாறணும். மாற விடாமல் நாங்கள் பேக் பண்ண இயலாது. எல்லாம் வடிவாக பிறவி ரூமில் இந்த எல்லாம் அந்த அதுக்குன்னு சொல்லி எங்களுக்கு அறை இருக்குது. அதுக்குள்ளே எல்லாம் இப்படி எல்லாம் ஆற விட்டுட்டு தான் இப்போ வந்து பையில் போடப்படுது.
இப்படியே ஒவ்வொரு கிலோவாக பேக் பண்ண போகிறோம்.
பேக் பண்ணி பேக் பண்ணி அப்படியே போய் டபுள் பை இங்கே அடிக்கணும். என்ன
டபுள் பை அடித்தா நல்ல நீட்டாக ஒன்று முடியாமல் போகும்.
நான் கொஞ்சம் அடுத்த தரம் சின்னதாக கொஞ்சம் போடலாம் போல.
கொஞ்சம் சின்ன நான் விடலாம், ஏன்னா பொழுத்தின் வேஸ்ட்டாக போகும், பரவாயில்லை. ஒரு கொஞ்சம் தானே போகும்.
என்ன சில வேலையில் மட்டும் மட்டா வந்துடும் தான்.
மட்டும் மட்டும் வந்தால் அடிக்க ஒரு இது இருக்காது.
அப்படியே வச்சுட்டு கொண்டு போடுங்க.
சரி, அது சரி. அது இன்னொருத்தர் கரண்டி எண்ணு கணக்கு ஒரு ஒன்றுக்கு பிடிச்சா அதே அளவில் கூட கணக்காக வரும்.
ஓகே
சரி, 1 கிலோ
வைங்கோ. சரியா ஒரு ஹீரோ நிற்கிதான். அப்படியே எல்லாத்தையும்
இப்படித்தான் அடிக்க நான் போட்டு கொடுத்தா தரணிடா கண்டு டபுள் பேக் அடித்து போட்டால் சரி. அந்த தூள் வேலாம்.
நல்ல கலராக இருக்கு அந்த தூள்
இந்த மிஷின் வந்து ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான மிஷின்.
பார்த்தீங்களே. நாங்கள் இப்படி பையில் தான் நல்ல இதாக இருக்கும் அடிக்கிறோம் நாங்கள். அந்த எங்களுக்கும் அந்த பேக் பண்ண சுகமாக இருக்கும். இப்படி இந்த பொழுத்தி இல்லை
இது வந்து நாளைக்கு விடிய போகுது தூள். 25 கிலோ தூள் அப்படியே கொண்டு போக போகிறார்.
25 போனாங்கால என்ன ஒரு 5 கிலோ மிஞ்சம்.
அவ்வளோதான். அப்புறம் நாளை காணாது. நாளைக்கும் இதே இதுண்ட அரைவாசி என்றால் நாளை திரிக்கணும். எல்லாம் பொருள் எல்லாம் இருக்குது அங்கிட்ட, பெரிய கடை மாதிரி எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் இருக்குது. வாங்கி வாங்கி வச்சுக்கிடாக்கு. இனிமேல் நாளைக்கும் இதுண்ட இதே அளவு திரிக்கல, வேறு வேலையெல்லாம் பார்க்க கொண்டு இதுண்ட அரைவாசி தூள் நாளைக்கும் திரிக்கத்தான் வேணும்.
இந்தா இப்படி அடுத்த பை போடுறோம் பாருங்க. பார்த்தீங்களா, இது டபுள் பேக்கிங். இப்படியே அடிச்சுட்டு நல்லா இறுக்கி அடிச்சு விட்டா சரி. இப்படித்தான் வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளுக்கெல்லாம் அடித்து கொடுக்குறது. இந்தா எதை செஞ்சாலும் மனம் வச்சு செய்ய வேணும். பார்த்தீங்களா,
ரைட், இப்படியே நாங்கள் பேக் பண்ணி போட போட அங்கே அடிக்க வேண்டியதுதான்.
ம்
இந்த தட்டு வச்ச காரணம் கொஞ்சம் ஏதாவது கொட்டுப்பட்டாலும் மிஸ் ஆகாமல் வாயில் கொட்டுப்பட்டால் வந்து இன்றைக்கு வேலையிலும் இன்றைக்கு கணக்க ஓடர்கள் எல்லாம் வேலையில்
போடலாமாண்டே. அதோட உங்களுக்கு பின்னால் இருக்கிறத பற்றி சொல்ல இல்லை, அது கட்டி வச்சுக்கிறாங்க.
நான் சொல்ல போகிறேன். பின்னால் கட்டி நல்ல மோர் மிளகாய் ஒன்று கட்டி வச்சிருக்கு.
ஒரிஜினல் ஒரிஜினல்
இது ஒரிஜினல் மோர் மிளகாயா, ஒரு ஒன்றும் இது இல்லை, சும்மா மோர் வாசம்தான் அப்படியே வரும்.
அப்படியே உப்புகளெல்லாம் அளவு
மெல்லிய உப்பு போட்டு அப்படி ஒரு மோர் மிளகாய் தான் வாங்கி வந்து வச்சிருக்கு. இது வந்து ஒரு நல்ல ஒரு சுத்தமான இடத்துல தயாரிக்கப்பட்டது தான். என்ன
அப்படியே நம்பிக்கையான ஆக்கள்கிட்ட வேண்டினாங்களே, நம்பிக்கையான ஆக்களிட்ட அப்படியே நல்ல சுகாதார முறையில்.
ஓ இதுவே என்னென்னு சொன்னால் மழை காலம் இதவே முன்னமே பதப்படுத்தி வச்சிருந்து இதண்ட வழியாக அப்படியே வந்தது.
ம் உண்மையில் அந்த அக்காவும் ஏதோ அந்த டைமுக்கு உண்மையில் கஷ்டப்பட்டாலும் அதை செய்து வச்சுட்டா எங்களுக்கும் அது உதவுது, உங்களுக்கும் அது உதவும், அவருக்கும் ஒரு காசாகவும் ஒரு உழைப்பாகுது.
அப்படியே மோர் வாசம் தான் இந்த பேக் அவுட்டால்.
இது இப்போ ஒரு கடைசியாக என்ன செய்ய போகிறோம் சொல்லுங்க. அப்போ ஒரு அள்ளி காட்டுவோம். அந்த அந்த பொலிசிங்க எப்படின்னு பார்க்கத்தானே வேணும்.
ரைட், பார்க்கத்தான் பேக்குக்கால் அப்படி தெரியுது, கண்ணாடி பேக்கால்.
ம்
இப்போ இங்கே இதே அடிக்கலாமா? இப்படித்தான் அங்கே நாளாந்த வேலைகள் நகர்ந்து கொண்டிருக்குது. இன்னும் குரக்கன் எல்லாம்.
இது சரியா?
ஓ சரி,
ம்
இந்த தெராசு ஒரு ஒரு துளியும் அரங்காது, நிறத்தான் நிறுவதான்.
அரங்காது.
இதில் வந்து 40 கிலோ மட்டும் நிறக்கலாம் இந்த தெராசில்.
பார்த்தீங்களா? அந்த உடனே உடனே அந்த நீட்டாக பைய வெட்டி விட்டால் அலுவல் முடிஞ்சுது. ஆனால் பொலித்தீன்லையும் கணக்க பொலித்தீன் இருக்குது, லோக்கலும் இருக்குது. நான் இந்த பொலித்தீன் தான் நல்லது, நாங்களும் அதை நல்லது தான் வேண்டுறது. பார்த்தீங்களா?
ஏன்னா பேக்கிங் வந்து உடையாமல் ஒன்றும் இல்லாமல் லோக்கல் பொருத்தின் விலை குறைவுக்காக வாங்கிவிட்டால் அது வந்து பாஸ்.
கண்ணாடி பொலித்தீனே. ஓ வடிவும் இல்லை நசியும்.
இப்போ நாங்கள் எப்படியே போட்டுக்கொண்டு இருப்போம். என்ன
ஓ இப்படியே நாங்கள் பேக் பண்ணுவோம். டக்கு டக்குன்னு பேக் பண்ணினோம்டா. இப்படியே பேக் பண்ணினா பிறகு தொடருவோம். என்ன
ரைட், ஓகே.
இப்போ வந்து நாங்கள் பாருங்க, ரொம்ப தூளெல்லாம் பேக் பண்ணியாச்சு. அப்படி இருந்தும் 2-3 கிலோவுக்கு கிட்டே அந்த அதுக்குள்ளே பக்கில் நாங்கள் போட்டு வச்சுருக்கிறோம். ஆனால் சாதாரணமாக எல்லாம் பக் பண்ணிட்டோம். இப்போ வந்து நாங்கள் இந்த லேபிள் ஒட்ட போகிறோம்.
ஏன்னா கொடுக்க ஒரு இதாக கொடுத்தா விளம்பரம் மாதிரி கொடுத்தா நல்ல இதாக இருக்கும் தானே.
பார்த்தீங்களா?
இப்படியே எல்லாத்துக்கும் லேபிள் நாங்கள் ஒட்ட போகிறோம். இங்கே இதுதான் அந்த மோர் மிளகாய். நல்ல
காட்டுங்கோ.
மோர் வாசம்தான் வேறு. இங்கே இல்லை இல்லை, அது அப்படி இல்லை.
கீழே கீழே எடுத்து காட்டணும். இந்த மோரை இந்த கையில் போடுங்க, நான் காட்டுறேன்.
இங்கே மகல கல கலண்டுடாக.
பார்த்தீங்களோ?
உப்பே இல்லை கையிலே, மெல்லிய உப்போட
இஞ்சி வேறுங்கோ, சும்மா அந்த வேறு இந்த ஒண்டை தான் ஒண்டப்பா காட்டுவோம். இங்கே ஒரு சொட்டு உப்புமே இருக்கையில் பாருங்கவா. இங்கே உங்களுக்கே பார்த்தா அவ்வளோங்க. இந்த சொட்டு உப்பு மண்டு உப்பு, அந்த அளவான உப்பு பார்த்தீங்களா? அளவான உப்பு அப்படியே பொரிச்சு பொடிச்சு சாப்பிட இன்னும் நல்ல இதமாக இருக்கும். முதல் முறாக்கள்கிட்ட வாங்கினாங்களா வேண்டிய உப்பு உப்பு இல்லை, உப்பு வேணாம் உப்பு வேணாமண்டு துப்புரவாவே உப்பு போடாமல் தந்து நல்ல நல்ல காலம் கணக்க வேண்டிய இல்லை.
உரைப்பன்னு சொன்னவன் நான்
அந்த ஒரு அக்கா ஒரு அம்மாவுக்கு தான் வேண்டி அனுப்பினதுனால் அமெரிக்காவுக்கு.
அமெரிக்காவுக்கு.
ஓகே, தப்பிட்டோம். என்னென்னு சொன்னால் அளவாக வேண்டினபடியாக தப்பியாச்சு. உண்மையில இந்த அக்கா செஞ்ச அக்காவுக்கு பெரிய ஒரு நன்றி சொல்லணும். உண்மையாக நல்ல இதாக செய்திருக்கிறா, அந்த மனமாக செய்திருக்கிறா.
மற்ற அவன் வந்து நல்ல சுகாதாரமாக செய்கிறபடியாக தான் நாங்களும் அந்த இதை வாங்குறதுக்கு முன் போனாங்களும். அவன் ஒரு நல்ல ஒரு இது நீட்டாக செய்வா. அதுக்காகத்தான் இதை வாங்கினது. ஓகே,
மற்றது என்னென்னு சொன்னால் அது ஒரு கறக்காமக்கு இல்லாமல் நல்ல நீட்டாக வந்திருக்கு. என்ன
மோரண்டா கறக்காது தானே. நல்ல கூட காலத்தில் செய்து நல்ல வடிவாக உலகமாக பேக் பண்ணி நல்ல வடிவாக இருந்தபடியாக வாங்கி வச்சிருக்கிறோம்.
ஓ, இப்போ நாங்கள் எல்லாத்துக்குமே இந்த லேபிள் ஒட்டணும்.
லேபிள்
இனிமேல் நாங்கள் ஒன்றொண்டா ஒட்டுவோம். இப்போ சரியா? அப்போ வீடியோ முடிப்போம்.
ஓகே
உண்மையிலே இப்போ நாங்கள் திருப்பவும் இதில் சொல்கிறோம், உங்களுக்கு இதே மாதிரி இப்படி எதுவும் பொருள்கள் தேவையான்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா, நான் இப்போ இது தூள் தான் காட்டியிருக்கிறேன். சகல பொருளும் எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். எதுவும் தேவைன்னு சொன்னால் நீங்கள் நாங்கள் போடுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம்.
முடிச்சு கொள்வோம். நேரம் இப்போ 8:30 9 மணி ஆயிட்டு. வேலை வேலை வேலை.
உண்மையில் அங்கே இருந்தும் பேக் பண்ணி போய் மேசைக்கு கொண்டு வந்தாச்சு. இப்படித்தான் மாறி மாறி ஒரு வேலைகள் சரியான, அதுவும் இன்றைக்கு சரியான வேலை. தூள் வேலைன்னா உங்களுக்கு தெரியும் தானே. ஓகே, நாங்கள் எப்படியே கதைச்சோம்னு சொன்னால் நாங்கள் இப்படியே ஒரே நாளில் விடுற இல்லை தானே, தொடர்ந்து உங்களோட கதைக்க போகிறோம். அப்போ இப்படியே நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ளுவோம். இந்த அண்ணா வந்து நாளை காலையில் வந்து எடுக்க போகிறார். அதால் சடாரண்டு கிட்டாவையெல்லாம் வேலையை முடிச்சிட்டோம். ஓகே, அந்த அண்ணாக்கும் இவ்வளவு பொருளை தூளையும் எடுத்ததுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு பாருங்க, இந்த தூள் போய் முடிய இத்தனை பேரும்
அவர் சொன்ன தங்கண்ட மண்டபத்தில் நடக்கிற இதுக்கு சாப்பாட்டு கண்டா இன்னும் உங்கள்கிட்ட தூள் தூள் பிராண்டு மாறாண்டு உறுதியாக சொல்லி போட்டார்.
சொல்லி போட்டார். அதாவது தாங்கள் தூளையெல்லாம் சாப்பிட்டுட்டோம். அதாவது உங்களோட டேஸ்ட்டும் எங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிட்டுது. இனிமேல் உங்களோட கரைத்தூள் தானாம். ஆனால் அவர் சொன்னவர் இது வந்து தங்களுக்கு எத்தனை இதுக்கு காணுமென்று சொல்லி நீங்கள் திருப்பி அடுத்ததுக்கு ஆர்டர் பண்ணுங்கன்னு சொல்லி போட்டார். நான் சொன்னாங்க இது முடியுங்கோ, நாங்கள் உங்களுக்கு டக்குன்னு தரோம்னு சொல்லியிருக்கிறோம். ஓகே, நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளை. இன்னும் நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.